ஐயப்ப சொந்தங்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஐயப்ப சொந்தங்கள் கிட்ட இந்த பணத்தை நம்ம ஒரு 3 ஆண்டு காலமாக சில கொஞ்சம் பேருக்கு 90% முடிச்சிட்டோம், இன்னும் 10% மாட்டிக்கிட்டு இருக்கிறோம். அதுலேருந்து விடுபட முடியாமல் அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நம்ம மாட்ட விட்டார். காஞ்சிபுரத்தை சேர்ந்த தனசேகரன் மதனகோபால் மகன் பண்டார பையன் நம்ம இந்த வாழ்க்கையில் நம்ம கோத்து விட்டு அவர் 5 வீடு வச்சு கொண்டு பக்காவான செட்டில்மெண்ட் இருந்தார். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும் பாருங்கள். வாழ்க்கையில் இந்த 3 ஆண்டு காலத்தில் மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்வோடு வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் பேராசன் படும்போது மட்டும்தான் எனக்கு இந்த ஒரு விஷயம் நடந்தது. அதுக்கு முன்னாடி 15 ஆண்டு காலம் ஒரு குடும்பத்துக்காக என்னோடய உழைப்பு நேரம் முழுமையாக நான் அவங்களுக்கு என்னோடய அர்ப்பணித்தேன். என் வாழ்க்கையில் முழுமையாக ஒரு 15, அது 13 வயசுலேருந்து ஒரு 20 வயசு 25 வயசு வரைக்கும் அவங்கக்கிட்ட நான் இரவு பகல் பாராமல் வேலை செஞ்சு ஒரு முழுமையாக அவங்களுக்காக அர்ப்பணித்தோம். 6 மணிக்கு மேலே சினிமா தேட்டர் கேண்டீன் வச்சுருப்பாங்க அவங்க. அந்த கேண்டீனில் வெங்காயம் வெட்டுறது முதல் கொண்டு பரோட்டா மாவு பிசைகிறதுலேருந்து டீ போட்டு கொடுக்குறதுலேருந்து 12 மணி இரவு காட்சி வரைக்கும் முடிச்சுட்டு தான் அவங்க வீட்டிலேருந்து ஒரு சில நேரத்தில் குடும்பத்தில் யாரும் இருக்க மாட்டாங்க, கை குழந்தை வச்சுருப்பாங்க. கை குழந்தை பாத்ரூம் போகிறத கழுவுற வரைக்கும் அந்த அம்மையார் கூட இருந்து நம்ம அந்த வேலை செஞ்சுக்கிட்டு வருவோம். இது எல்லாமே படத்தை சினிமா பார்க்குற மோகத்தால் மாதத்தில் எப்படி ஒரு 20 நாள் அவங்களுக்காக அந்த படம் பார்க்க போகிறோன்ற பேரில் இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவங்க கூட இருந்துக்கிட்டு வாழ்க்கை முழுமையாக நம்மளை அர்ப்பணிச்சிருக்கிறோம் அவங்களுக்காக. அந்த விஷயம் நமக்கு தெரியல. அன்றைக்கி அந்த மோகம் போய் சினிமா மோகத்தாலேயோ அந்த கடையில் ஒரு டீ குடித்தாலோ ஒரு போண்டா சாப்பிட்டாலோ கூட நம்மளோட சொந்த காசு எடுத்து கொடுத்துட்டு தான் சாப்பிட்டு வருவோம். ஆனால் எல்லா அந்த மாதத்தில் ஒரு 20 நாட்கள் முழுமையாக அவங்களுக்கு அந்த செலவிட்டு அந்த நம்மளை கண் விழித்து அந்த 6 மணிக்கு போயிட்டோம்னா 12 மணி வரைக்கும் அந்த சினிமா தேட்டர் முடிச்சு செகண்ட் ஷோ முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுனே அந்த வேலையை இருந்து அவங்களுக்காக பார்த்து கொடுத்து முழுமையாக அர்ப்பணிச்சிருப்போம். ஏன் அப்படின்னு நம்மளையே தெரியாமல் நமக்கு அந்த மாதிரி ஒரு வயசுல அவங்களுக்காக உழைப்பு நேரம் இரவு பகல் பாராமல் அவங்களுக்கு வேலை செஞ்சதோட பலன் வந்து எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி தொழிலை கையில் எடுத்தோம். இறைவனாக கொடுத்தான். அவங்க மூலயமா போகவே அதன் வழியாக போகவே இறைவனாக கொடுத்து அந்த விஷயத்தை வந்து அந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை கடவுள் நல்ல ஒரு நிலையில் கொண்டான். வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் சாதித்தோம். பல பல லட்சங்களை சேர்த்தோம், பணத்தை சேர்த்து ஃபோட்டோகிராஃபி கையில் அதுக்கப்புறம் எடுத்து தனியாக கடை வச்சு ஒரு இறைவன் கொடுத்து ஒரு மிகப்பெரிய குருவாக இருந்து அவர் நமக்கு செய்யலை அப்படின்னா கூட இறைவன் அந்த பாதையை கொடுத்தான். ஏன் இது எது எப்படி கொடுத்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 15 ஆண்டு காலம் முழுமையாக நம்ம வாழ்க்கையை அவங்களுக்கு அர்ப்பணித்தோம். பெயிண்ட் அடித்தாலோ அவங்க வீட்டில் எந்த வேலை செஞ்சாலோ இல்லை எதனா ஒரு வேலை செஞ்சாலோ அவரு கூட எங்கன்னா போய்கிட்டு இருந்தாலும் நம்மளோட சொந்த கை காசு கொடுத்து எதையோ மறக்க முடியாத சில சம்பவங்கள் நிறைய நடந்திருக்குது. பட் ஆனால் மனசில் எந்த கவுடு இல்லாமல் வேலை செஞ்சோம். 15 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட எந்த கவுடு எந்த வேலை விட்டாலும் செய்வோம். கேன்டீன் வேலை பார்த்தாலும் வேலை பார்ப்போம், ஃபோட்டோகிராஃபி தொழிலுக்கு கூட்டு போனாலும் கூட்டு போவோம், வீடியோகிராஃபிக்கு போனாலும் போனோம். அவர் ஆனால் அடித்தனமான ஒரு குரு அவர். ஒரு எந்த ஒரு கவுடு இல்லாமல் அவருக்கு வேலை செஞ்சதோட பலன் எனக்கு வந்து திடீர்னு ஒரு ஃபோட்டோகிராஃபி கடை வச்சு எதனா பண்ணலான்ற ஒரு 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 யோஜனை கொடுத்த இறைவன் அப்படியே நமக்கு அதுலேருந்து சம்பாரிச்ச எல்லா பணத்தையும் ஒரு குருடன்கிட்ட எதுவுமே நம்ம இந்த பணத்தை இழந்துட்டோம். ஐயப்ப சொந்தங்கள் எல்லாருமே இதை கவனிக்கணும்னா அப்படின்னா, நல்லா நம்ம வாழ்க்கை முழுசாக அர்ப்பணித்து நல்ல எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை இழக்கும் போது இறைவன் நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டாரு. ஆனால் ஒரு குருட்டுத்தனமான மனிதர்கிட்ட எதுவுமே நம்ம பொறுப்பு ஒப்படைக்கும் போது நம்ம வாழ்க்கையே சீரழிச்சிட்டார் இறைவன். உனக்கு எங்கடா போச்சுன்ற மாதிரி அது அப்படியாப்பட்ட வாழ்க்கையை தான் நம்ம தனசேகரன்றவங்ககிட்ட கொடுத்து வாழ்க்கையோட நம்ம எந்த நம்பிக்கையில் இந்த பணத்தை எதுவுமே அவங்ககிட்ட கொடுத்து இந்த வாழ்க்கையை சீரழிச்சிக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருந்து நமக்கு கேள்விக்குறி குற்ற உணர்ச்சியோடு நம்ம வாழ்க்கையை கடந்துக்கிட்டு இருக்கிறோம். இறைவன் தக்க பாடம் அவன் குடும்பத்துக்காக கொடுப்பான்ற ஒரு நம்பிக்கையோடு வெயிட் பண்ணுவோம். அடுத்த பதிவில் பார்க்கலாம். 29, 30 நீதியரசர் எல்லாமே வாய்தா போட்டு கடந்துட்டாங்க. அடுத்த பதிவு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து ஜெகனோட ஜனார்த்தன மோகன் இந்த இவங்களோட பிரச்சனையை பார்க்கலாம். நன்றி.